கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று சில நல்ல வாய்ப்புகளும் சவால்களும் கொண்ட நாள். தந்தை வழியில் எதிர்பார்த்து உதவி கிடைக்கும். இது உங்கள் குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்தும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். ஆனால் அந்த செலவுகள் மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் நல்ல உறவை ஏற்படுத்தும். சிலருக்கு புதிய ஆடை மற்றும் ஆபரணங்களை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். இது உங்களுக்குள் மனநிறைவை ஏற்படுத்தும். புதிய பொருட்கள் சேர்க்கும் போது மகிழ்ச்சி, பெருமிதம் மற்றும் வாழ்க்கையில் புதிய சக்தி தரும். மாலையில் குடும்பத்துடன் கோயில்களுக்குச் சென்று பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். இது ஆன்மீக முன்னேற்றத்தை அளிக்கும், மேலும் மன அமைதியை கூட்டும். பரிசுத்த இடங்களில் நேரம் செலவிடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை விரிவடையும். உறவினர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்து உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் முயற்சிகளில் பெரும் உதவியாக அமையும். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். ஆனால் அதனால் உங்கள் வருவாயில் பாதிப்புகள் ஏற்படாது. மாறாக இவை வெற்றிக்கான புதிய வழிகளை திறக்கலாம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுடன் இணக்கமாக நடப்பது அவசியம். உடன்பிறப்புகளுடன் நல்ல உறவை பேணி அமைதி பாராட்டப்படுவதை உறுதிப்படுத்துங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். இது சில நேரங்களில் மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். ஆனால் அது முறையாக சமாளிக்க முடியும். மொத்தமாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று குடும்ப உறவுகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆன்மீக வழிபாட்டிலும் பொருளாதார நிலைகளிலும் முன்னேற்றம் இருக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும்.